ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடு பார்க்க வந்திருக்கேங்க. அரை கிரவுண்ட் லேண்டில் கட்டின வீடு, இருபதுக்கு அறுபதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவூர் பக்கத்தில், இந்த சைடில் சிக்கராயபுரம் மாங்காடு பக்கத்துலங்க. ரெண்டுத்துக்கும் நடுவில் சென்டராக இந்த வீடு இருக்குங்க. ஒரு நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் ஒரு சூப்பரான ஒரு ரோடு தாங்க, வீடு தாங்க இது. நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷனில் லைட் செட்டிங்லாம் போட்டு பக்காவாக வச்சிருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மக்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால பாவங்க, நான் உங்களோட வீட்டு பிள்ளையா நினச்சி கொஞ்சம் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து அழகான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங்கில் ஒரு சூப்பரான டைல்ஸ் வந்து அழகாக போட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்லாம் போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங்லேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் வருங்க. காமன் டாய்லெட் இந்தியன் கிளாஸெட்டில் வச்சிருக்காங்க. அதுக்கு டோர் வந்து பிவிசியில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபேஸ் இபியும் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க. மெயின் டோர் வந்து உங்களுக்கு வந்து டீக்கில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் பாருங்க, உங்களுக்கு வந்து செட் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. செட் பேக்கும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கார்விங் டிசைனில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க டீக்கில். வாங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் ஹாலுங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ வச்சிருக்காங்க, ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோஃபா வந்து இந்த நீங்கள் ஃப்ரண்ட்ல போட்டுக்கலாம். போட்டு இந்த சைடில் ஒரு டைனிங் ஏரியாவை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ரொவிஷன் இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமான பூஜை ரூம் செட்டப் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்கு ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் சைடில் தனியாகவே அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஓப்பன் டைப்ல கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு செப்பரேஷனும் அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல டைல்ஸ் வந்து அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸ்ல இருக்கு. கவுண்டர் டாப் ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இங்க ஒரு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் இங்க ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறது ப்ரீமியமா இருக்குங்க. கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வுட்ல பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமா இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டும் நல்லா வந்து இருக்குங்க. ஸ்பைஸ் ரேக் வந்து அழகா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக் கபோர்டும் நல்லா இதுவும் ஸ்பேஷியஸா இருக்கு. இது வந்து செட்பேக் வந்து போற வழி. இது ஒரு அழகான ஒரு சேஃப்டி வுட் டோர் போட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு இங்க சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பேஷியஸா இருக்கு. கிச்சனோட ஃபுல் வியூ பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. வாங்க போயிட்டு பெட்ரூம்லாம் பார்த்துடலாம்.
ஹாய் மக்களே, இதுதான் வந்து ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல இருக்குங்க. இங்க வந்து ஷெல்ஃபு கபோர்டு வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கு. மேலே லாஃப்ட் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் தான். அட்டாச் டாய்லெட்டும் நல்ல ஒரு ப்ரீமியமாக நல்ல ஒரு பிவிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ரெஸ்ட் ரூம் தாங்க. ஒரு அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. ரெஸ்ட் ரூமும் பார்க்கறதுக்கு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. வாங்க நம்ம இன்னொரு பெட்ரூமும் போய் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து கபோர்டு எல்லா ப்ரொவிஷனும் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு பிவிசி டோர் தான். இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இருக்குது. கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, அதனால கொஞ்சம் லைட் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தாச்சு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல பிளேலிஸ்ட் இருக்கு, அதுல பட்ஜெட் வைஸ்ல உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா, see you, bye.